பயில்வான் ரங்கநாதன் அப்படின்னாலே பெரிய சர்ச்சைகளுக்கு பெயர் போனவர் அப்படின்னு சொல்லலாம். இவர் இதுவரை வந்து சினிமா துறையில் இருக்கிற நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி திரைப்படத்துறையில் இருக்கிற எல்லோரையும் சில வீட்டில் வந்து ஜன்னல் வழியாக எட்டி பார்த்து அங்கே நடந்ததை அப்படியே நேரடியாக பார்த்து சொல்கிற மாதிரி சொல்லி பல சர்ச்சைகளுக்கு ஆளானவர் தான் பயில்வான் ரங்கநாதன். பல பேர் வந்து அவருக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டு இருந்தாலும் அதுக்கெல்லாம் எதுவுமே கண்டுக்காம தாம் பாணியில் மறுபடியும் அந்த அந்தரங்க விஷயங்களை பேசி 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 யூடியூப் சேனலில் வந்து நடத்திக்கு இருக்கிறவர் தான் பயில்வான் ரங்கநாதன். இன்னைக்கு அவர் ஒரு சின்ன விஷயத்தில் மாட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா, அவர் அரசியலை பற்றி பேசுறதுக்காக பணம் பேரம் பேசுறாரு. அந்த ஆடியோ வந்து இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. அந்த ஆடியோல வந்து அவர் தேமுதிக கட்சியை சேர்ந்த பிரேமலதா விஜயகாந்துக்கு எதிராக பேசுறதுக்காக ஐயாயிரம் ரூபாய் விலை பேசியிருக்காரு. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்கள் நம்ம தொடர்ந்து உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டன் இருக்கும், லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர் இருந்தால் அவருக்கு ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு பயில்வான் ரங்கநாதன் எப்படி விலை பேசுகிறாரு தன்னுடைய பேச்சுக்காக அப்படிங்கிறத பார்த்துருவோம். பயில்வான் ரங்கநாதன் வந்து இதுவரைக்கும் அரசியலை பற்றி பேசுனா, நான் இதுவரைக்கும் அதிமுககாரன், அதாவது எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுககாரன் அப்படின்ட்டு பல முறை வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி இப்போ எல்லா யூடியூப் சேனல்லையும் பேசும்போது அதிகமாக திமுகவை விமர்சனம் பண்ணி தான் பேசுவார். அதே மாதிரி பார்த்தா நாம் தமிழருக்கு ஆதரவு கொடுத்தே பேசுவார். சரி, இவர் வந்து திமுகவுடைய விமர்சனம் பண்றாரு, அதனால திமுகவுடைய நடவடிக்கை பிடிக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சமீபத்தில் பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொன்னாங்கன்னா, தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவருக்கு வந்து கை நடுக்க இருக்கு, அவரால் நடந்தோட போக முடியாது, அதனால தான் அவர் பேண்ட் சட்டை போடுறாரு, பேண்ட்டுக்குள்ள கையை வச்சுக்கிறதுனால வந்து அவருடைய கை நடுக்கத்தை மறைச்சிக்கிறாரு, அதனால அவருடைய உடல்நிலை ரொம்ப முக்கியம், ஸ்டாலின் வந்து உடல்நலத்துடன் இருந்தால் தான் தமிழக மக்களுக்கு திட்டங்கள் பல கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வருத்தம் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த விஷயத்தை வந்து பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா, அப்படியே வந்து திமுகவுக்கு ஆதரவாக பேசியிருந்தார். ஆதரவாக பேசியிருந்தார் அப்படின்றத விட பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை வந்து ஏதோ ஒரு எதிரியை பார்த்து சாடுற மாதிரி சாடியிருந்தார். மல்லாக்கா படுத்துக்கிட்டு எச்சி துப்புற மாதிரி அப்படிங்கிறார். மல்லாக்கா படுத்துக்கிட்டு எச்சி துப்புனா தான் மேலதான் விழும் அப்படிங்கிறத அவர் வந்து சிம்பாலிக்காக சொல்றாரு. பெண் புத்தி பின் புத்தி அப்படிங்கிறாரு. இதெல்லாம் ஏன் அப்படின்னா, இங்க பெண் அப்படிங்கிறதுனால ஒரு அவமானப்படுத்தி பேசுறாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எடுபடுது. ஏன்னா இவர் சொல்றதெல்லாம் பார்த்தா பெண் புத்தி பின் புத்தி அப்படிங்கிறாரு. இங்க வந்து பெண் அப்படிங்கிறதுனால அவர் வந்து கொஞ்சம் ஏலக்காரமாக நினச்சி பேசுகிறார் போல இருக்கு. இங்கே வந்து விஜயகாந்த் கேப்டன் வந்து இறக்குறதுக்கு முக்கிய காரணமே வந்து பிரேமலதா விஜயகாந்த் தான். அவங்களுடைய டார்ச்சர் தான். அவங்க வந்து புராண கதைகள்லாம் சொல்கிறாரு. புராண கதைகள்லாம் சொல்லி இதனால தான் வந்து பெண்கள் வந்து ஆண்களுக்கு வந்து ஒரு எதிரித்தனமாக இருந்தாங்கன்னு சொல்லி பல கதை பேசுகிறாரு. கதை பேசி அந்த video வெளியிட்டார். அந்த video வந்து பல வியூஸ் போச்சு. வியூஸ் போனோம்னா சமீபத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஹைதராபாத்துலேருந்து நாங்கள் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், நாங்கள் வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து பேசணும், எங்கள் சேனல் பேசணும் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து பயில்வான பேசலாம் அப்படிங்கிறாரு. பேசலாம்னா டேட்டு அப்படின்னு கேட்கணும்னா டேட்டு உங்களுக்கு பிடிச்ச விருப்பம், அதாவது பயில்வானுக்கு எந்த டேட்டு பிடிக்குதோ அந்த டேட்டை சொல்லுங்கள், நாங்கள் அந்த டேட்லேயே வந்து இந்த ப்ரோக்ராமை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம், நாங்கள் ஹைதராபாத்தில் இருக்கோம், சென்னையிலே இந்த ப்ரோக்ராமை வச்சுக்கிடுவோம் அப்படிங்கிறாங்க. அது சரி இப்போ வச்சுக்கிடுவோம். ஆனால் இங்கே வந்து பே நீங்கள் பேச வேண்டிய கருத்து அப்படின்னா தேமுதிகவுடைய பிரேமலதா விஜயகாந்தை வந்து எதிர்த்து பேசணும். இதில் வந்து சரி பேசிடலாம், இதனால என்ன, நாங்கள் போன video பார்த்தோம், உங்கள் வீடியோவை போன video வந்து பிரேமலதா அவர்கள் வந்து நல்லா பேசியிருந்தீங்க திட்டி, அதே மாதிரி தான் இந்த video பேசணும் அப்படின்ட்டாங்க. அவருக்கு வந்து அவரை பயில்வான்றாங்க, சரி அப்படிங்கிறாரு. சரின்னது மட்டும் இல்லை, எவ்வளோ அமௌண்ட் வரணும்னு நான் வந்து ஃபிக்ஸடாக வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா வாங்குறேன் அப்படிங்கிறாரு. அப்போ ஐயாயிரம் ரூபா வாங்கி யாரையா இருந்தாலும் தரைக்குறவாக பேசலாமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது வரைக்கும் வந்து சீமானை வந்து பெருமையாக பேசிக்கிருந்தாரு, திமுக விமர்சனம் பண்ணி பேசிக்கிருந்தாரு. இப்போ தேமுதிகவுடைய பிரேமலதாவை விமர்சனம் பண்ணி பேசிட்டு திமுகவுக்கு ஆதரவாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ திமுக கிட்ட இருந்து எவ்வளோ வாங்கினார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ தேமுதிகவை வந்து எதிர்த்து பேசணும்னா ஐயாயிரம் ரூபா, திமுகவை ஆதரவு கொடுத்து பேசணும்னா எவ்வளோ வாங்கியிருப்பார் பயில்வான் ரங்கநாதன் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் எழுதுங்க. அப்ப இதுவரை பேசின எல்லா பேச்சுக்கும் அவரை பணம் வாங்கி தான் பேசினாரா? ஃபிக்ஸடாக நாங்கள் ஐயாயிரம் ரூபா வாங்குவோம்ன்றாரு. அப்ப பல நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் இப்படி சினிமா துறையில இருக்கிற எல்லோரையும், இன்னும் வந்து சைடு தொழிலாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, லைட்மேன், அப்புறம் எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டவங்க, இவங்களை மட்டும்தான் அவர் விட்டு வச்சிருக்கான்னு சொல்லலாம். நடி நடிக்கக்கூடிய எல்லோரையும் வந்து அவர் விட்டு வைக்கல, இசையமைப்பாளர் விட்டு வைக்கல, பாடலாசிரியர்களை விட்டு வைக்கல, எல்லா டெக்னீஷியன்களை வந்து அவர் விமர்சனம் பண்ணி அவங்களுடைய அந்தரங்கங்களை, அதாவது வீட்டுக்குள்ளே போய் அந்த வீட்டுக்குள்ளே ஜன்னலுக்குள்ளே போய் அந்த ஜன்னல் வழியாக ஓட்டையில் போய் அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது அந்த வீட்டுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு இவரே போய் கேமரா வச்சு பார்த்து வந்த மாதிரி இவர் எல்லா விஷயமும் சொல்கிறாரு. சினிமா துறையில் இருக்கிற மற்ற ஆளுகளுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் சினிமா துறையில் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் நடக்குது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பயில்வான் ரங்கநாதன் ஓப்பனாக உடைக்கிறாரு. அப்போ இதுக்குள்ள எவ்வளோ வாங்கியிருப்பாரு? அப்போ இவர் பேசுறதுக்கு இந்த நடிகை பற்றி பேசு, அந்த நடிகரை பற்றி பேசுன்னு சொல்றதுக்கு அதுக்கு எதுவும் பலுக்கான அமௌண்ட் வாங்குவாரா அப்படிங்கிற சந்தேகம் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இன்னைக்கு தேமுதிக வந்து விமர்சனம் பண்ணி பேசுறதுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்தா நான் பேசுறேன் அப்படிங்கிறாரு. நாளைக்கு ரஜினியை பற்றி தரக்குறவா பேசுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வாங்குவார்? அப்போ கமல்ஹாசனை பற்றி தரக்குறவா பேசுறதுக்கு எவ்வளோ வாங்குவார்? தனுஷை பற்றி பேசுறதுக்கு எவ்வளோ வாங்குவார்? இப்படி பல சந்தேகங்கள் இருக்குது. விஜயை பற்றி வந்து தவறு தரக்குறவா பேசுவார், அதுக்கு எவ்வளோ வாங்குவார்? அப்போ அவருக்கு அந்த அமௌண்ட் கொடுக்கறது யாரு அப்படின்னா அந்த நடிகர்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க யாராச்சும் கொடுக்கலாம். சரி, இப்போ வந்து பயில்வான் ரங்கநாதன் அப்படின்னு வந்து பிக்சேடாக வந்து அவர் சொந்தமாக பேசலை, அவர் கொடுக்குற பணத்தினால தான் பேசுறாரு அப்படிங்கிறது இந்த ஆடியோ மூலம் நல்லா தெளிவாக தெரியுது.
ஃபைவ் வாங்கிட்டு இருக்கேன்.
ஃபைவ் தௌசண்ட் வாங்குறீங்களா சார்?
ஆமாம், ரெண்டு. ஆமாம்.
சரி.
அதே மாதிரி தான் தேமுதிகவை வந்து டார்கெட் பண்ணி இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காரு. பேச ஆரம்பிச்சதுனால அவருக்கு எந்த கட்சியிலேருந்து பணம் வருது அப்படின்னு வந்து அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா எந்த கட்சியில் அமௌண்ட் அதிகமாக வாங்கி இவர் தேமுதிகவுக்கு எதிராக பேசுறாருன்னு தெரியல. இங்கே அவர் சொல்ல வேண்டியது அவருடைய பலகீனங்களை வந்து பேசுறது ரொம்ப தப்பு அப்படிங்கிறாரு. இங்கே அவர் வந்து ஸ்டாலின் வந்து உடல் ஆரோக்கியத்துடன் இருக்காரு அப்படிங்கிறத விட இல்லைன்றது அவர் சொல்ல வர்றாரு. இதைத்தான் பிரேமலதா விஜயகாந்த் சொல்றாங்க. ஆனா என்ன, திராவிட கட்சிகள் செய்யும் அரசியல் தனம் தெரியாம பேசிட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு பெண் அப்படிங்கிறதுனால எது பேசணும் எது பேசக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியல அப்படின்னோட வச்சுக்கலாம். ஏன்னா இவங்க திராவிட கட்சிகள் வந்து ஒரு சின்ன விஷயத்தோட பெருசா வெடிக்கிடுவாங்க. அதே மாதிரி ஒன்று பெரிய விஷயத்தை வந்து ஒன்றும் இல்லாமல் அடைக்கிடுவாங்க. அதை வந்து அவங்க சொல்றது வந்து தவறை சுட்டி காட்டலாம், நீங்க இப்படி பேசுனது தவறு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா வன்மத்தை கேட்குறாங்க. விஜயகாந்த் அவர்கள் வந்து உடல்நலம் குன்றியதுக்கு காரணம் நீங்கள் தான். அவர் அரசியல் கட்சி தொடங்கின உடனே அவருக்கு பின்னாடி இருந்து ப்ரெஷர் கொடுத்து ப்ரெஷர் கொடுத்து அவருக்கு நோய்வாய்ப்பட காரணமே நீங்கள் தான். ஏன் அரசியலுக்கு வந்த பின்னாடி தான் பின்னாடி இருந்து வேலை பார்த்தாங்களா? ஏன் சினிமா நடிகராக இருக்கும்போதெல்லாம் அவங்க வேலை பார்க்கலையா? அவங்க திருமணமாகி எத்தனை ஆண்டுகள் ஆச்சு? முப்பது வருஷத்துக்கு மேலாச்சு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் அவங்க பண்ணாத டார்ச்சர் இப்போ அரசியலுக்குள்ள வந்தோம்னா பண்ணிட்டாங்களா? ஆனால் இவங்க சொல்கிறது ஃபுல்லாக அரசியலுக்குள்ள வந்து இந்த அளவு விஜயகாந்த் வந்து உடல்நலம் குன்றியதுக்கு காரணம், இறந்ததுக்கு காரணமே வந்து பிரேமலதா விஜயகாந்த் தான் வாய் கூசாமல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு பயில்வான் ரங்கநாதர் வந்து ஒரு பணத்திற்காக தேமுதிகவை சாடுகிறார். தேமுதிக மட்டும் இல்லைங்க, இது வரைக்கும் அவர் பல பேர்த்த வந்து சா சாடி திட்டி பேசுறாருன்னா எல்லாத்துக்கும் பணத்தை வாங்கி கொண்டு தான் பேசுறாரு அப்படிங்கிறது இந்த ஆடியோ வாயிலாக தெரியுது. இந்த ஆடியோ எப்படி ரிலீஸ் ஆகுதுன்னா இதே கேப்டன் டிவியில் கேப்டன் சேனல்ல வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஆடியோ மூலம் என்ன ஆகுதுன்னா பயில்வான் வந்து எல்லோரிட்டம் வந்து பணம் வாங்கி கொண்டு பேசுறாரு அப்படிங்கிற விஷயம் தெரியுது. அது மட்டும் இல்லை, இவர் பிக்சர் பண்ணி வச்சிருக்காரு. இவரை பத்தி பேசினா ஐயாயிரம், இவங்களை பத்தி பேசினா மூவாயிரம், இவங்களை பத்தி பேசினா பத்தாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் கூட பேசியிருப்பாரு. ஏன்னா இந்த ஆடியோ மூலம் பயில்வான் பணத்திற்காக தான் இந்த மாதிரி சர்ச்சையான பேசுகளை பேசுகிறார் அப்படிங்கிறது உறுதியாகுது.